ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து மல்லித்தூள் எப்படி அரைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து 1 கிராம் மல்லி, 50 கிராம் விரலி மஞ்சளும், 25 கிராம் பெருங்காய கட்டி, சுக்கு 25 கிராம். இது எல்லாத்தையும் வந்து நல்லா 2 நாள் வெயிலில் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. வந்து நல்லா காஞ்சிரணும் மல்லி. சில பேர் மல்லியை வறுப்பாங்க, நான் வந்து வெயிலில் காய வச்சு எடுத்துப்பேன். இந்த 4 ஐட்டத்தை மட்டும் நல்லா காய வச்சுக்கலாம். 2 நாள் நல்லா வெயிலில் காஞ்சிருச்சு பாருங்கள். மற்ற எல்லாத்தையும் வந்து நம்ம வறுத்துக்கலாம். இதனால் மட்டும் நல்லா வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துக்கிறணும். இதோடைய அளவு வந்து நான் வீடியோ லாஸ்ட்டில் கொடுத்துருப்பேன், பார்த்துக்கோங்க. இது வந்து ஜீரகம் வந்து 100 கிராம் எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகி போயிடும். பாருங்கள், வறுபட்டுருச்சு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். அடுத்து சோம்பு 50 கிராம், அதுவும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, கருக விட்டுறக்கூடாது. பாருங்கள், வறுபட்டுருச்சு. ஒவ்வொரு இதாக இப்போ தனித்தனியாக போட்டு நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இது மிளகு 50 கிராம், வெந்தயம் 50 கிராம். வெந்தயம் வந்து ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, இல்லைன்னா பொடி வந்து கசப்பாயிரும். அதனால் பார்த்து கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து கடுகு 50 கிராம். கடுகு வந்து சின்ன சின்னதாக இருக்கனால சீக்கிரம் அது வறுபட்டுரும். அது வந்து எப்படி வறுபட்டுருக்குன்னா சவுண்டு டப் டப்னு இடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்கும். அந்த இதில் வந்து நீங்கள் இறக்கிடுங்க. அடுத்து கடுகு, கடலைப்பருப்பு 200 கிராம். கடலைப்பருப்பு வந்து நமத்த மாதிரி இருக்கும் ஃபஸ்ட்டு போடும்போது. வறுபட்டுருச்சுன்னா நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். அதை சாப்பிட்டு பார்த்துட்டு எடுத்துருங்க. அது பக்குவம்லாம் அப்படி தான். கடைசியாக வந்து நம்ம வந்து புழுங்கல் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி பொரி வறுத்து போடணும். அது வந்து குழம்பு திக்னஸும் டேஸ்ட்டும் கொடுக்கும். அதுக்காக கடலைப்பருப்பும் அரிசியும் வந்து நம்ம குழம்போடைய டேஸ்ட்டுக்கும் திக்னஸ்க்காண்டி தான் சேர்க்குறோம். அரிசி வந்து நீங்கள் சாப்பாடு அரிசி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ரேஷன் அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை வந்து வறுத்து நல்லா ஆற விட்டுறலாம். சூடாக இருக்கும்போது போட்டுறாதீங்க ஒன்றா மல்லியோட. ஆற வச்சு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு பாருங்கள். இது ஒரு நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. குழம்புக்கு தேவையானது மட்டும் தனியாக ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே ஃபுல்லாக எடுத்து யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் பொடி வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.